உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் இந்திரகுமாரி நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவருக்கு வயது 73. அவரது மறைவுக்கு முதலமைச்சர் MK.STALIN மற்றும் திமுக நிர்வாகிகள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் எம்ஜிஆருடன் அரசியல் பயணத்தை தொடங்கிய இந்திரகுமாரி கடைசியில் திமுகவில் தனது பயணத்தை முடித்துக் கொண்டுள்ளார். வழக்குகளில் சிக்கி சிறை தண்டனை பெற்ற இந்திரகுமாரியின் வாழ்க்கை பயணம் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். வேலூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளியை பூர்வீகமாக கொண்ட இந்திரகுமாரிக்கு சினிமாவில் பாடலாசிரியராக வர வேண்டும் என்பது ஆசையாக இருந்து வந்தது. இதற்காக வாய்ப்பு தேடி வந்தவருக்கு இலக்கிய பேச்சாற்றல் கை கொடுத்தது. புலவர் இந்திரகுமாரியின் பேச்சு எம்ஜிஆருக்கு பிடித்து போக அவரை அதிமுக பிரச்சாரத்திற்கும் பொதுக்கூட்டத்திற்கும் பயன்படுத்த தொடங்கினார். தொடர்ந்து மேடை பேச்சில் கலக்கிய இந்திரகுமாரிக்கு 1991ஆம் ஆண்டு JAYALALITHA வேலூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளி தொகுதியில் சீட்டு கொடுத்தார். அப்போது மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது அதிமுக. தேர்தலில் வெற்றி பெற்ற கையோடு இந்திரகுமாரிக்கு சமூக நலத்துறை அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டது. இந்த ஆட்சி காலகட்டத்தில் பல்வேறு ஊழல் வழக்குகளை எதிர்கொண்டார். கடந்த 1991, 96 ஆகிய அதிமுக ஆட்சி காலத்தின் போது இலவச வேஷ்டி சேலை, பள்ளி குழந்தைகளுக்கு இலவச கணினி வழங்கியதில் முறைகேடு செய்ததாக தொடரப்பட்ட வழக்குகளில் அப்போதைய சமூக நலத்துறை அமைச்சர் இந்திரகுமாரி உட்பட அனைவரும் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அடுத்து மீண்டும் ஒரு வழக்கில் சிக்கினார். காது கேளாதோர் பள்ளியும் மாற்றுத்திறனாளி பள்ளிகளையும் தொடங்குவதாக கூறி அரசு பணத்தில் 15 லட்சம் மோசடி செய்துள்ளதாக வழக்கு தொடரப்பட்டது. இதன் காரணமாக நீதிமன்றத்திற்கு அலைய வேண்டிய சூழல் உருவான நிலையில் கடந்த 2006ஆம் ஆண்டு திமுகவில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டார். திமுகவில் இவர் இணைந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாகியும் முக்கிய பதவிகளை தலைமை கொடுக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது.